ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சம்மர் அண்ட் இஃப்தார் ஸ்பெஷலாக சூப்பரான ஒரு puddingrecipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஈஸியான மெத்தடில் இப்போ வாங்க பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் வந்து முடிஞ்ச அளவுக்கு புளிப்பு இல்லாத ஆப்பிளாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஆப்பிளில் தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு இந்த மாதிரி வந்து பீஸ் போட்டுட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு kadalpaasi அகரகர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அகரகருக்கு பதிலாக நீங்கள் ஜெலட்டின் பவுடர் அப்படி இல்லைன்னா அகரகர் பவுடரே கூட வந்து சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி வர வச்சு இந்த அகரகரை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியிலே நல்லாவே வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், நல்லாவே நமக்கு வந்து அந்த kadalpaasi வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போது இதில் வந்து ஃபுல் க்ரீம் மில்க், நல்ல கெட்டியான பால் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்து ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்ல, ஜஸ்ட்டு ஒரே ஒரு தடவை கொதி வச்சாலே போதும். ஏற்கனவே அகரகர் வந்து தண்ணியிலே கரைஞ்சிருச்சு. இப்போ இது ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாகவே இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக தேவைப்பட்டுச்சுன்னா வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஜஸ்ட் அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு கரைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஆப்பிளை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆனில் இருக்கும் போது சேர்க்கக்கூடாது, கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ இந்த ஆப்பிள் பியூரியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே இன்னொரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஆப்பிளில் வந்து தோல் எல்லாத்தையுமே வந்து நீக்கிடுங்க. தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு கிரேட்டரில் நல்லா இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக வந்து துருவக்கூடாது. இப்போது நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க kadalpaasiயை நீங்கள் எதில் செட் பண்ண போகிறீங்களோ அந்த பவுலில் நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஃப்ளேவர் எதுனாச்சும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ இதில் ஊற்றுனதுக்கப்புறமா இதில் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்கோம்ல ஆப்பிள், அதை அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ துருவின ஆப்பிள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதை வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே செட் ஆகி வந்துடும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 15 நிமிஷத்துலேயே டக்குன்னு நமக்கு ரெடி ஆகி வந்துடும். இஃப்தார் டயத்தில் சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். இப்போ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம்.
பாருங்கள், இப்போ ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்தால் சூப்பராகவே நமக்கு செட் ஆகி வந்துருச்சு. இது வந்து இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து செட் ஆகி இருக்கணும். கொஞ்சம் வந்து கொழக்கொழப்பு தன்மை இருந்தால் கூட திரும்பவும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம். இப்போது இதை வந்து இந்த மாதிரி சுற்றியும் வந்து எடுத்து விட்டுக்கிறேன் கத்தியை வச்சு. நீங்கள் அப்படியே கூட பீஸ் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கவிழ்த்து விட்டிங்கன்னா ஈஸியாகவே வந்து விழுந்துரும். பாருங்கள், பின்பக்கம் இப்படி தான் இருக்கும். நம்ம சேர்த்துருந்த ஆப்பிள் எல்லாமே அப்படியே முன்னாடி வந்து தங்கிடும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இஃப்தாருக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கூட நீங்கள் டக்குன்னு இதை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான kadalpaasi ரெசிபி இது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த இஃப்தார் அண்ட் சம்மர் சீசனில் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த குயிக் அண்ட் டேஸ்டியான kadalpaasi ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இது போன்ற இஃப்தார் ரெசிபிஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்ட்டு. நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.